Final. கவுன்சிலர் சங்கர் அவர்கள் பொன்னாடை போற்றுவார். எஸ்கே பட்டி பண்டுதன்பட்டி. கையில கையில கையில.
Quater final Sattur Vathirayiruppu.
Third quater final Irukkankudi Melamangalam second court. உங்களுக்கு ஃபர்ஸ்டே அறிவிச்சாச்சு, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு. டைம் எதுவும் டிலே ஆக்கிட வேண்டாம்.
ம் அவுட்டு தான்.
ஆட்டங்கள இரண்டின் கடைசி இரண்டு நிமிடம். தாயில்பட்டி அணியினர் தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு.
ஒரு புள்ளி சாத்தூர் அணியினருக்கு ஒரு புள்ளி. அண்ணே, நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. யாரும் வாக்காத வேணாம். நடுவர் என்ன சொல்றாங்களோ அதை கேளுங்க. அண்ணே நடுவர் என்ன, அண்ணே பேசாதீங்க, ரெண்டு டீம் பேசாதீங்க. நடுவர் என்ன சொல்றாங்களோ அதை கேளுங்க. எம்எஸ் ஆம்புலன்ஸ் அவர்களுக்கு இருபத்தி நாலாவது வார்டு கவுன்சிலர் சங்கர் அவர்கள் பொன்னாடை போற்றுவார். தம்பி கையில வை, தம்பி கையில வை, கையில வைங்க, தூக்கி போடக்கூடாது. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
ஏ சுத்தி ரெண்டு வாங்கண்ணே, கொஞ்சம் அண்ணே சுத்தில கொண்டு வாங்கண்ணே.
என்ன சுத்திலு தம்பி, இங்கிருந்து சுத்தில எட்டு போங்க. ஏய் அங்க லைன் நம்பர் போ, அரி லைன் நம்பர் பாரா, லே லைன் நம்பர் பாருங்க.
இங்கிட்டு இங்கிட்டு.
Second court Melamangalam Irukkankudi. Third quater final second கோர்ட்ல இருக்கன்குடி மேலமங்கலம். அண்ணே சீக்கிரம் வாங்க, டைம் கிடையாது. சீக்கிரம் வாங்க, டைம் கிடையாது. தேர்ட் right Sattur அணிக்கு தேர்ட் ரைட்.
எஸ்கே பட்டி அணியினர் third raid, third raid.
ஒரு புள்ளி வத்ரா பணியினருக்கு ஒரு புள்ளி. செகண்ட் கோர்ட்ல அடுத்து இறங்கக்கூடிய அணியினர் இருக்கன்குடி மேலமங்கலம். இருக்கன்குடி மேலமங்கலம்.
தாய்லாந்து அணியினர் ஆறு புள்ளிகளும் எஸ்கே பட்டியினர் எட்டு புள்ளிகளும்.
தேர்ட் ரைட் வத்ராபணியினருக்கு third raid. Third quater final second court Irukkankudi Melamangalam. Irukkankudi Melamangalam time கிடையாது, சொன்ன ஒன்று வந்துருங்க. இருக்கன்குடி மேலமங்கலம்
வத்திராயிருப்பு ரெண்டு, சாத்தூர் மூணு.
இரண்டாம் ஆடுகளத்தின் கடைசி ஒரு நிமிடம். தாயில்பட்டி அணியினர் ஏழு புள்ளிகளும் எஸ்கே பட்டி அணியினர் பதினோரு புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
ஒரு புள்ளி, சாத்தூர் அணியினருக்கு ஒரு புள்ளி, ஒரு புள்ளி சாத்தூர் அணியினருக்கு ஒரு புள்ளி.
இரண்டாம் ஆடுகளத்தில் எஸ்கே பட்டியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இரண்டாவது ஆடுகளத்தில் எஸ்கே பட்டியினர் பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அதை நான் பார்த்துக்கிறேன்.
அடுத்த டீம் யாருண்ணே?
ஆ ஆ இல்லை, இங்கே தான் இருப்பாங்க.
எல்லாத்தையும் கேட்டுக்கோங்கண்ணே.
எங்களது அழைப்பினை ஏற்று உடனே ஆடுகளத்திற்கு வந்த மேலமங்கலம் அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணே இருக்கன்குடி நீங்களும் வாங்க.
ரெண்டாவது கிரவுண்டுக்கு.
எங்களை அழைப்பை கேட்டு இருக்கன்குடி அணியினரும் வந்த காரணத்தினால் அவங்களுக்கும் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டு அணியினருக்கும் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆடிச்சான் பாரு. என்னடா
அண்ணே அம்பேர் கொடுப்பாங்கண்ணே, யாரும் வாக்குவாதம். கடைசி ஐந்து நிமிடம், முதல் முதல் ஆடுகளத்தில் கடைசி ஐந்து நிமிடம். அண்ணே நாலாவது குவார்டர் ஃபைனலு, நாலாவது குவார்டர் ஃபைனலு பண்டுதன்பட்டி ஏ அணியினரும் அதனை எதிர்த்து எஸ்கே பட்டி. நாலாவது குவார்டர் ஃபைனலு முதல் ஆடுகளத்தில் பண்டுதன்பட்டி ஏ அணியினரும் அதனை எதிர்த்து எஸ்கே பட்டி. நாலாவது குவார்டர் ஃபைனல்ண்ணே, ஃபர்ஸ்ட் கோர்ட்டுக்கு வந்துருங்க. சாத்தூருக்கு தேர்ட் ரைட். நாலாவது quater final first court Pandudanpatti S K Patti, Pandudanpatti S K Patti.
Charge எவ்வளோ இருக்கு?
அண்ணே உங்களுக்கு அதே தான், டைம் கிடையாது, எல்லாருமே வந்து வாமாப்பில் தான் இருக்கீங்க. ஒரு புள்ளி சாத்தூர் அணியினருக்கு. கடைசி நான்கு நிமிடம், முதல் ஆடுகளத்தில் கடைசி நான்கு நிமிடம்.
அண்ணே டயம் கிடையாது, அம்பேர் சார் கொடுக்குற டயத்துக்கு ஆடுங்க.
அண்ணே கமிட்டில இருந்து ஒரே ஒரு லைன் நம்பர் மட்டும் அனுப்பிவிடுங்கண்ணே.
ஆறு நாலு சாத்தூர் ஆறு, வத்திராயிருப்பு நாலு.
நான் கமிட்டில இருந்து ஒரே ஒரு லைன் நம்பர் மட்டும் அனுப்பிவிடுங்கண்ணே.
ஏ போடா, ஆரம்பிச்சிட்டாங்களா மேட்ச்சு?
அண்ணே கிரவுண்டுக்கு நடுவில் நிற்கிறங்கண்ணே.
அண்ணே லைன் நம்பரு செகண்ட் கோர்ட்டுக்கு லைன் நம்பர் போங்க. கடைசி மூன்று நிமிடம். முதல் ஆடுகளத்தில் கடைசி மூன்று நிமிடம்.
சாத்தூர் எட்டு, வத்திராப்பு நாலு.
நான் சுத்தியில் எட்டு வாங்கண்ணே. நான் சுத்தியில் கொண்டு வாங்கண்ணே. ஆடுகளம் இரண்டிற்கு சுத்தியில கொண்டு வாங்கண்ணே.
Fourth quater final Panduthanpatti S K Patti. Fourth quarter final first court Panduthanpatti S K Patti. கடைசி இரண்டு நிமிடம். முதல் ஆடுகளத்தில் கடைசி இரண்டு நிமிடம்.
சாத்தூர் ஒம்பது, வத்திராயிருப்பு ஆறு.
Fourth quarter final first court Panduthanpatti S K Patti. பாட்டம் முடிந்த மறுகணமே முதல் ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Fourth quarter final Panduthanpatti S K Patti. Third raid Sattur அணியினருக்கு தேர்ட் ரைட். ஆனால் எங்களுக்கு டைம் கிடையாது. Fourth quarter final S K Patti Panduthanpatti. கடைசி ஒரு நிமிடம். முதல் ஆடுகளத்தில் கடைசி ஒரு நிமிடம். Panduthanpatti S K Patti fourth quarter final.
பிடிங்க, பிடிச்சா கையில வைங்க. Super taken two point. Vathirappu அணியினருக்கு இரண்டு புள்ளி. Super taken. Vathirappu அணியினர் எட்டு புள்ளிகளும் சாத்தூர் அணியினர் ஒன்பது புள்ளிகளும். வத்ராப் அணியினர் எட்டு புள்ளிகளும் சாத்தூர் அணியினர் ஒன்பது புள்ளிகளும் விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Fourth quater final first court. இந்த மேட்ச் முடிய போகுதுண்ணே, கடைசி ஒரு நிமிஷம் மேட்ச் முடிய போகுது. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே அப்படியே இறங்கிருங்க, டைம் கிடையாது உங்களுக்கு. எஸ்கே பட்டி பண்டுதன் பட்டி. கையில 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 வைங்க, கையில வைங்க, கையில வைங்க.
பத்து எட்டு.
இருக்கன்குடி அணியினர் நாலு புள்ளிகளும் வேலமங்கலம் அணியினர் ஒரு புள்ளிகளும் பெற்று ஆடி கொண்டுள்ளனர்.
Fourth quater final first court S K Patti Panduthanpatti. S K Patti Panduthanpatti. இரு அணிகளும் இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாட்டத்தில் இவ்வாட்டத்தில் சாத்தூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.